பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள். தமிழ் தேசியத்தின் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள். உள்ளபடியே தமிழ் தேசியத்தின் எதிரி எதுவாக இருக்க முடியும் என்றால் இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். தெலுங்கர் எப்படி தமிழ் தேசியத்திற்கு எதிராக இருக்க முடியும்? கன்னட
ரெண்டு பேருமே, அதாவது அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா இருந்திருந்து ஆரம்பத்தில் வந்து அவங்க ஒழுங்காக இணைஞ்சிருந்து மக்களை ஒன்று திரட்டி சாதியாக இல்லாமல் தமிழ் தேசியமாக தமிழனா ஒன்று நினைச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த போராட்டம் இல்லை, இன்னைக்கு நான் இங்கே நின்று பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே என்னைக்கே இந்த நாட்டை ஆண்டு இருப்பாங்க. நான் திருமாவளவன் இல்லை அன்புமணி ராமதாஸ் அவங்களே இந்த நாட்டை போய் வழி நடத்தி போயிருப்பாங்க. அவங்க வந்து இந்த திராவிடத்தின் சூழ்ச்சியில மறுபடியும் விழுந்ததுனால தான் இன்னைக்கு இந்த நிலைமை வந்து இருக்கு. இப்போ இதே அண்ணன் திருமாவளவனும் அண்ணன் ராமதாஸும் வந்து ஒரு இணைஞ்சு கை கோத்து நடந்திருந்தா, வா வன்னியாரு வா பறையருன்னு சொல்லாம வாடா தமிழரன் என்று சொல்லி ஒரு நினைச்சிருந்து நின்று இருந்திருந்தாங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்காது. இன்னைக்கு ஸ்டாலினே ஸ்டாலின் நாளைக்கு வரப்போ உதயநிதி ஸ்டாலின்லாம் அந்த முதலமைச்சர் என்ற கனவை என்னைக்கே தூக்கி போட்டு ஓடி இருப்பாங்க. அவங்களாம் இந்த மண்ணில் கால் வச்சே இருக்க முடியாது. முதலமைச்சர் சீட்டுலாம் ஸ்டாலின் எதிர்பார்த்தே இருக்க முடியாது. அண்ணன் ராமதாசும் அண்ணன் திருமாவளவனும் செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறும் பிழையும் தான் இந்த இனம் இந்த அளவுக்கு வந்து வீழ்ந்து போனது காரணமா நான் இன்ன வரைக்கும் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இனம் இன்னைக்கு வீழ்ந்து கிடக்குது. அது என்ன சொல்றது, இன்னைக்கு எல்லாரும் பத்தோட பதினொன்னா இந்த கட்சியும் போயிட்டாங்க, ஒன்றும் அதில் சொல்றதுக்கு இல்லை. இப்போ இந்த மண்ணுக்கு தேவையானது அரசியல், அது தமிழ் தேசிய அரசியல் முக்கியமாக தேவைப்படுது. பசங்க இன்னைக்கு வளர இளைஞர்கள் வந்து வெவ்வேறு வழியில போனாலும் அதை வந்து ஒரு சில பிள்ளைகள் வந்து இன்னும் இந்த மண்ணில் வந்து ஏதாச்சும் இந்த நாட்டை மாற்றிடணும், இந்த நாட்டில் எதனா ஒன்று சாதிச்சு.